TNPSC எக்ஸாமில் தமிழ் பகுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறதுல முதல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா ஔவையாரை பற்றி நம்ம பார்த்தோம். ஔவையார் பற்றி இது வரைக்கும் கேட்கப்பட்ட TNPSC கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது வீடியோவில் நம்ம எதை பற்றி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரமாமுனிவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் சிலபஸில் எங்கே வரார் அப்படின்னா பகுதி இ, தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் 12வது பகுதியில் ஜி போப்பும் வீரமாமுனிவரும் இடம்பெறுறாங்க. வீரமாமுனிவரை பற்றி இது வரைக்கும் என்னென்ன எக்ஸாமில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்தெந்த பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி அதிகமாக முக்கியத்துவம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய நூல்கள் பகுதிகளுக்கு தான் அதிகமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. எந்தெந்த நூல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக அவருடைய நூல் என்ன அப்படின்னா 2023 குரூப் 3 எக்ஸாமில் கேட்ட கொஷின், வீரமாமுனிவர் தொகுத்த அகராதியோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதுரகராதி அப்படிங்கிறதா சரியான விடை. அதே மாதிரி 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். அதை அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க. இங்கே ஆசிரியர் பேர் கொடுத்து அவருடைய நூல் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து நூல் கொடுத்து அவருடைய ஆசிரியர் பேரை கேட்டிருக்காங்க. ஸோ அதை அதே கேள்வியை தான் மாற்றி கேட்டிருக்காங்க. இது 2022 குரூப் 4லேயும் கேட்டிருக்காங்க, 2019 குரூப் 4லேயும் கேட்டிருக்காங்க. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் அப்படின்னா வீரமாமுனிவர். அப்போது ஒரு குரூப் 4 கேட்டிருக்காங்க, அதுக்கு முந்தின குரூப் 4லேயும் கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு கொஷின்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த முன்ன குரூப் 4ல் கேட்டதே திரும்ப கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே 2022 EO exam, EO grade 3, அதுவும் குரூப் 4 மாதிரியான ஒரு எக்ஸாம் தான். தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதுரகராதியை சில நேரம் கேட்பாங்க, தமிழில் வந்த முதல் அகராதி எது அப்படின்னு கேட்பாங்க. இல்லை தமிழில் முதல் அகராதியை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் வீரமாமுனிவர் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக EO grade 4, அப்போ கிரேட் 3 பார்த்தோம் 2019. எல்லாமே ரீசெண்டாக கேட்ட கேள்விகள் தான். முதன் முதலாக சதுரகராதி அப்படிங்கிற அகர முதலியை வெளியிட்டவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதே மாதிரி இந்த அகராதிங்கிற வார்த்தை எங்கே இடம்பெற்றது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து திருமந்திரம் அப்படிங்கிற நூலில் இடம்பெறும். இந்த அகராதி எழுதினவர் யாருன்னு கேட்டால் வீரமாமுனிவர். இது வந்து ஹைகோர்ட் எக்ஸாம் 2016 கேட்டது. அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் அப்படின்னா முதல்ல அகராதி எழுதினவர் யார் அப்படிங்கிறதான் அர்த்தம். வீரமாமுனிவர் அப்படிங்கிறதான் சரியான விடை. அப்போ அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர், முதல் அகராதி எழுதியவர், சதுரகராதி எழுதியவர், தமிழில் வந்த முதல் சதுரகராதி, இது எல்லாமே வீரமாமுனிவர் சதுரகராதி தான். அடுத்ததாக சதுரகராதியில் இவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது முக்கியமாக அவருடைய கொஸ்டின் எந்த நூலை பற்றி இருக்குது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல். இப்போ சதுரகராதிங்கிறது ஒரு அகராதி நூல். அந்த ஒரு சொல் இருக்கும், அதுக்கான பொருள் இருக்கும், அது அகர வரிசைப்படி இருக்கும், அதான் அகராதி, அது அகராதி நூல். இப்போ இது வந்து தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல். இந்த இலக்கண நூல் எழுதியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இது வந்து 2017 நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஷின்.
அடுத்ததாக அதே எக்ஸாமில் இன்னொரு கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, கம்பர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பர் எழுதாத நூல் எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம் தான். இதில் ஏன்னா இது வந்து வீரமாமுனிவர் எழுதியிருப்பார். இது கம்பர் எழுதிய நூல்கள் சரஸ்வதி அந்தாதி, சடகோபரந்தாதி, திருக்கை வழக்கம், இது எல்லாமே வந்து கம்பருடைய நூல்கள் தான். ஒன்று கம்பருடைய நூல்கள் தெரிஞ்சாலும் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். இல்லை வீரமாமுனிவர் எழுதின நூல் தொன்னூல் விளக்கம் அப்படின்னு தெரிஞ்சாலும் இது வந்து கம்பர் எழுதலை அப்படி தானே, அப்போ இது வந்து வீரமாமுனிவர் எழுதுனது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறத அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்ததாக 2016 நடந்த விஏஓ எக்ஸாமில் கேட்ட கொஷின். இங்கே வந்து 4 நூல்களும் அதோடைய ஆசிரியர் பேர்களும் கேட்டிருக்காங்க. இதில் முதல்லையே நம்ம வீரமாமுனிவருடைய நூல் தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர். ஸோ தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர்னு தெரிஞ்சாலே இங்கே ஒரே ஒரு ஆப்ஷன் 3ங்கிறது ஒரே ஆப்ஷனில் தான் இருக்குது. அதிலே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இருந்தாலும் மற்ற ஆப்ஷனையும் பார்க்கலாம். நாலடியார் எழுதுனது சமண முனிவர்கள். அடுத்து திருவேங்கடத்தம் அந்தாதி, இது வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதுனது. மதுரை கலம்பகம் எழுதினர் யார் அப்படின்னா குமர குருபரர். ஸோ பிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக EO 4ல் EO exam grade 4 2019 கேட்ட கேள்வி. இதுவும் ஆப்ஷனில் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நூல்கள் ஆசிரியர்கள் அதே தான். தொன்னூல் விளக்கம் முதல்ல கொடுத்துருக்காங்க. இங்கே வீரமாமுனிவருங்கிறது தான் அதுக்கு சரியானது. மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறது ராமலிங்க அடிகளார் எழுதின நூல். நளவெண்பா அப்படிங்கிறது புகழேந்தி புலவர் எழுதினது. திருக்கோவையார் வந்து திருவாசகம் திருக்கோவையாரும் மாணிக்க வாசகர் அருளியவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 43 21 பிங்கிறது தான் விடை. இப்போ இதில் தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது வீரமாமுனிவர்னு தெரிஞ்சால் இதில் ஆன்சர் பண்ண முடியாது. எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகளார் அப்படின்னா இந்த கேள்விக்கு விடையளித்து விடலாம். அடுத்த கொஷின், வீரமாமுனிவர் இயற்றிய 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவருடைய இலக்கண நூல் தான், ஆனால் 5 இலக்கணத்தை பற்றியும் அது பேசும். அது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு விடை வந்து தொன்னூல் விளக்கம். அப்போ தொன்னூல் விளக்கம் வந்து எத்தனை வகையான இலக்கணங்களை பேசுது அப்படின்னு கேட்கலாம். 5 இலக்கணத்தையும் அது பேசுது அப்படிங்கிற மாதிரி கொஷின் ஃப்ரேம் பண்ணலாம். இது வந்து 2013 நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின். அடுத்து அவருடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூல் எது அப்படின்னா அவருடைய நகைச்சுவை நூல். ஒவ்வொரு நூலை பற்றி படிக்கும்போது அது என்ன வகையான நூல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அவருடைய நகைச்சுவை நூல் இது ஒரு கதை தான். ஸோ பரமார்த்த குரு கதைகள் அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவை நூல். இது எழுதினவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இது வந்து 2016 ஜூனியர் இன்ஸ்பெக்டர் இன் கோஆப்ரேட்டிவ் அந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின். அடுத்ததாக 2022 கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 2ல் கேட்ட கொஷின், வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது அப்படின்னா தேம்பாவணி. அடுத்ததாக முதல்ல சதுரகராதி, ரெண்டாவது தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதைகள், இப்போ நாலாவது தேம்பாவணி அப்படிங்கிற நூலை பற்றி கேட்டிருக்காங்க.
அடுத்ததாக 2020 தேம்பாவணி காப்பியத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவர். இதையும் கேட்கலாம். தேம்பாவணிங்கிறது எந்த வகை நூல் அப்படின்னா அது ஒரு காப்பியம் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்ததாக 2018 நடந்த ஒரு எக்ஸாம், ஞான கண்ணாடி அப்படிங்கிற சமய நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அவருடைய நூல்களில் ஞான கண்ணாடி அப்படிங்கிற நூலை எழுதுனது யார் அப்படின்னு என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு வகையான சமய நூல், அப்படி சமயத்தை பற்றி பேசக்கூடிய நூல். அடுத்ததாக 2023 எக்ஸாமில் 2013 நடந்த ஒரு எக்ஸாம், அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நூல்களும் அதோடைய ஆசிரியர் பேரும் கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் எழுதுனது தான் பரமார்த்த குரு கதைகள், அது சரிதான். அடுத்ததாக தேவநேய பாவாணர் எழுதுனது தமிழர் திருமணம், அதுவும் சரிதான். திருவிக்கே எழுதுனது தான் சைவத்திரவு, அதுவும் சரிதான். அப்போ பெருஞ்சித்திரனார் எழுதுனது தமிழ் சோலைன்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ் சோலை அப்படிங்கிறது திருவிக்கே எழுதினிய நூல். அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார். இப்போ பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது தவறு. இதுதான் பொருந்தாத இணை. இதில் வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதைகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக 2014வது எக்ஸாம், குரூப் 4 எக்ஸாம் தான். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் அப்படிங்கிறது வீரமாமுனிவருடைய நூல். அதை பார்த்தோன்னே வீரமாமுனிவர் அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்ஷன் ஏவே வந்து செட் பண்ணியிருப்பாங்க. திருக்காவலூர் கலம்பகத்தை பார்ப்போம், பார்த்தோன்னே நமக்கு தெரியும் அது வீரமாமுனிவர் அப்படின்னு. அப்போ ஏல கொடுத்துருப்பாங்க, டக்குன்னு டிக்கெட் அடிச்சிருவோம். அதுக்காக தான் இதை கொடுத்துருப்பாங்க. ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா நெகட்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வியை முழுசாக அதுக்கு தான் வாசிக்கணும்னு சொல்கிறது. எழுதப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ யார் இதோட ஆசிரியர் இல்லை அப்படிங்கிறத கேட்குறாங்க. வீரமாமுனிவர் அப்படிங்கிறது அதை எழுதினவர். தைரியநாத சாமி அப்படிங்கிறது வீரமாமுனிவர் தன்னுடைய பேரை தனித்தமிழாக்கி தைரியநாத சாமி அப்படின்னு அழைச்சது. வீரமாமுனிவரோட இயற்பெயர் தான் கொன்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி. அப்போ மூணுமே இது வந்து யார்? வீரமாமுனிவரை பற்றி தான் சொல்லுது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஜியு போப் அப்படிங்கிறது தான். ஸோ இது மூணுமே வீரமாமுனிவர் பற்றி அப்படிங்கிறது தெரிஞ்சாலே நமக்கு என்ன தெரிஞ்சிடலாம், ஜி போப்புங்கிறத அடிச்சிடலாம். அடுத்ததாக பொருந்தாத நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2014 நடந்த ஒரு எக்ஸாம். இது எல்லாமே வீரமாமுனிவருடைய நூல்கள் தான். வேதியர் ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம், சதுரகராதி. இந்த தமிழ் இயக்கம் அப்படிங்கிற நூல் மட்டும்தான் அவருடைய நூல் கிடையாது. இது வந்து பாரதிதாசன் நூல், தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது. அடுத்ததாக வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கொஸ்டின் நம்ம எழுதாத நூல் பொருந்தாத நூல்னு அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதை பார்த்துக்கணும். தேம்பாவணி அவர் எழுதுனது தான், கித்தேரியம்மா லம்பானி அவர் எழுதுனது தான், செந்தமிழ் இலக்கணமும் அவர் எழுதுனது தான். ஆசாரக்கோவை அப்படிங்கிறது பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறவர் எழுதுனது தான் ஆசார கோவை. அப்போ அதுதான் கிடையாது. அடுத்ததாக வீரமாமுனிவர் எழுதாத நூல்னு நிறையா கேட்குறாங்க. அப்போது வீரமாமுனிவர் நூல்கள் தான் அதிகமாக கேட்குறாங்க. அதனால் அவர் என்ன நூல்கள் எழுதி வச்சுருக்காருங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொஸ்டினை ஈஸியாக அடிச்சிடலாம். 2012 கேட்டிருக்காங்க.
என்னெல்லாம்? சத்தியவேத கீர்த்தனை, திருக்காவலூர் கலம்பகம் தெரியும், அழுங்கல் அந்தாதி அவர் எழுதுனது தான், அடைக்கல மாலைங்கிறதும் அவர் எழுதின நூல். அப்போ சத்தியவேத கீர்த்தனை அப்படிங்கிறது மட்டும் அவர் எழுதாத நூலுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து அவருடைய நூல்களே 4 வகையான நூல்களையும் கொடுத்துட்டு அது என்ன கேட்டகரி, அது என்ன வகையான நூல் அப்படிங்கிறத 2022 குரூப் 4 சாரி EO 4ல் கேட்டிருக்காங்க. ஞான கண்ணாடி அப்போலே பார்த்துட்டோம், அது ஒரு சமய நூல். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே இதை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். இதுக்கு தெரிஞ்சாலே இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததாக நமக்கு தெரிஞ்சது என்னது? தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல். அதை குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. குட்டி தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஏற்கனவே 2 விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து இலக்கண விளக்கத்தையும் சொல்கிறாங்க, இன்னொன்று தொன்னூல் விளக்கத்தையும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த இதில் தொல்காப்பியம் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம இது குட்டி தொல்காப்பியம்னு எடுத்துக்கலாம். அடுத்து பராமர்த்தர் குருகதைகள் அப்படிங்கிறது நகைச்சுவை நூல். வேத விளக்கம் அப்படிங்கிறதும் அவருடைய நூல் தான். உரைநடை வடிவிலான சமய நூல். அப்போ அவருடைய நூல் பேரையும் எக்ஸ்ட்ராவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வீரமாமுனிவர் நூல்களுக்கு அடுத்து அடுத்த முக்கியத்துவம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா திருக்குறள் மொழிபெயர்ப்பு. திருக்குறள் மொழிபெயர்ப்பை தான் ரொம்ப அதிகமாக, அதுக்கப்புறம் அவருடைய நூல்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அதிகமாக கேட்டிருக்குது இந்த மொழிபெயர்ப்பு ஏரியா தான். 2019 EO3 எக்ஸாமில் கேட்ட கொஷின், வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு. அவருக்கு சொந்த மொழியான லத்தீன் மொழியில் தான் முதல்ல மொழிபெயர்ப்பார். ஸோ லத்தீன் மொழி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக ஜெயிலர் எக்ஸாம் 2022 திருக்குறளை லத்தீன் மொழி, திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார் வீரமாமுனிவர்னு கேட்டிருக்காங்க. இங்கே லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு இத்தாலி தான் நாடு, அதனால் லத்தீன் மொழியில் முதல்ல மொழிபெயர்த்திருக்காரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக 2018 குரூப் 2 எக்ஸாமில் கேட்ட கொஷின், திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவர். இந்த கேள்வியை மாற்றி கேட்கலாம். இப்போ நமக்கு எப்படி கேட்டாங்க, எந்த மொழியில் மொழிபெயர்த்தாருன்னு கேட்டுட்டாங்க, லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்டுட்டாங்க. இதே கேள்வியை மாற்றி லத்தீன் மொழியில் எந்த ரெண்டு எதெல்லாம் இது பண்ணார் அப்படின்னு கேட்கலாம். அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையுமா, அறம் பொருளையா? அப்போ அறம் பொருளை மட்டும்தான் அவர் வந்து அந்த ரெண்டும் தான் மொழிபெயர்த்திருக்காரு. இன்பத்து பாலை அவர் மொழிபெயர்க்கலை, அதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஹைகோர்ட் எக்ஸாம் 2016 திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இந்த ரெண்டையும் வீரமாமுனிவர் இந்த மொழியில் மொழிபெயர்த்தாருன்னு கொடுத்துருக்காங்க. லத்தீன். அதே கொஷினை கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்காங்க. அங்கே வீரமாமுனிவர்னு கொடுத்துருந்தாங்க, இங்கே அவருடைய மொழியை பற்றி கொடுத்துருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, என்னென்ன அறிஞர்கள் வந்து மொழிபெயர்த்தாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. திருக்குறளை மொழிபெயர்த்த மேனாட்டு அறிஞர்கள் எந்தெந்த மொழியில், இதில் நமக்கு வீரமாமுனிவர் லத்தீன் அப்படிங்கிறது தெரியும், லத்தீன் இத்தாலி மொழி அப்படிங்கிறதெல்லாம் அதுதான். அப்போ 3. அடுத்ததாக AF commerce, இது யார் அப்படின்னா ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர். AF commerce, ACF, AFC. அடுத்ததாக ஏரியல். ஏரியல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஏரியில் போய் விளாடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜி போப் ஆங்கிலம். அப்போது இதில் நமக்கு வீரமாமுனிவரும் ஜி போப்பும் தெரிஞ்சாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், அழகாக ஆன்சர் பண்ணிடலாம்.
இருந்தாலும் இவங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். காமர்ஸ் அப்படிங்கிறவர் வந்து ஜெர்மன்லேயும், ஏரியல் அப்படிங்கிறவர் வந்து ஃப்ரெஞ்சு மொழியிலையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இப்போ இது புக்கில் இப்போ ரீசெண்டாக இது புது புக்கில் உள்ள கொடுத்துருக்கனால எழுத்து சீர்திருத்தம் பற்றியும் கேட்குறாங்க. 2022 குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார் அப்படின்னா வரி வடிவ சீர்திருத்தத்தை தான் அவர் மேற்கொண்டார். அடுத்ததாக 2022 ஜெயிலர்லையும் கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் இந்த எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதையும் கேட்பாங்க, எதை என்னன்னா வரிசை எழுத்துக்கள் எகர உகர அப்படிங்கிறத சீர்திருத்தினார் அப்படின்னு. திரும்ப அதே கேள்வியை கேட்டிருக்காங்க. தமிழில் எகர உகர வரிசையில் ஏற்படுத்தக்கூடிய புள்ளிகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்து வீரமாமுனிவர் சிறப்பு தொடர்கள், அவருடைய சிறப்பை பற்றி மற்றவங்க சொன்னது, அவருடைய சிறப்பு பேர், அதை பற்றி சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. 2013 கேட்ட கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் என்று கூறியவர் யார் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை யாரை தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு கேட்கலாம், அப்படின்னு சொன்னதாக கேட்கலாம். இல்லை அப்படின்னா வெறுமனே ராபி சேதுப்பிள்ளையை கொடுக்காம தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றவர் யார் அப்படின்னு கேட்டு வீரமாமுனிவரை கேட்கலாம். அடுத்ததாக ஜெயிலர் எக்ஸாம் 2023 அசிஸ்டன்ட் ஜெயிலர் வீரமாமுனி அதே கேள்வி தான். தமிழ் முனிவர்களில் ஒருத்தராக விளங்குறவர் யார் அப்படின்னு வீரமாமுனிவரை சொன்னவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து 2016ஆம் ஆண்டு குரூப் 4 வசன நடை கைவந்த வல்லாளர், ஆறுமுக நாவலர் தான் அப்படி சொல்லுவோம். அதை சொன்னவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் தான் சொல்லியிருப்பார், பரிதிமாற் கலைஞர். புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு ராமலிங்க அடிகளார் யார் சொல்லியிருப்பா அப்படின்னா பாரதியார் சொல்லியிருப்பார். அப்போ 3 1. தைரியநாதர், தைரியநாதர் அப்படிங்கிறதுடைய தனித்தமிழ் பெயர் தான் வீரமா முனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அப்போ 3 1 4 2ங்கிறது தான் விடை. அடுத்த கேள்வி, அவருடைய சுய விவரங்கள் பற்றி, அவர் எந்த ஊருக்காரு, எப்படி இங்கே வந்தார், இந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறாங்க. ஸோ வீரமாமுனிவர் பிறந்த நாடு என்ன நாடு? இத்தாலி. 2022 ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஷின், தமிழறிஞர்கள் அவருடைய பிறந்த ஊர், அவங்க சொந்த ஊர். வீரமாமுனிவருக்கு Italy, G Pope England, Caldwell Ireland, Ziegenbalg Germany. அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்த கேள்வி, வீரமாமுனிவர் தனது எத்தனையாவது வயதில் வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழ் காப்பியம் படைத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 30வது வயதில் தமிழகம் வந்தார். இது 2016 ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட கொஷின். அடுத்ததாக பாடல் வரிகள், ஒரு பாடல் வரிகள் கொடுத்து அவரை பற்றி கேட்டிருக்காங்க. 2017 நடந்த எக்ஸாமில் கேட்டது. கார்முகத் தசனி கூச கடுத்த அவ்வரக்கன் வென்ற சீர்முகத் இளவல் பின்னர் திறத்த தன்னாமல் வேளாள் அப்படிங்கிற வரிகள் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. வீரமாமுனிவர். இது எந்த நூலில் இடம்பெற்றது அப்படின்னா தேம்பாவணி நூலில் இடம்பெற்றது. இது வந்து பழைய 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கும், கடைசியாக கொடுத்துருப்பாங்க, கடைசி வரிகள். இந்த அரக்கன்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா கோலியாத்தை குறிக்கும். இந்த இளவல் அப்படிங்கிறது இளமையான சிறுவனாகிய தாவீதை குறிக்கும். தாவீது அந்த கோலியாத்து அரக்கனை வென்றதை தான் இந்த பாடல் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது பழைய புக்கில் உள்ளது தான். வீரமாமுனிவர் பற்றி இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ அதிகமான இம்பார்ட்டன்ட் எது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியும் நமக்கு. நூல்களுக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதனால் வீரமாமுனிவருடைய நூல்களை தவறாமல் படிச்சுக்கோங்க. நன்றி.